Idli dosa podi செய்யணும் அப்படின்னு சொன்னாவே அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்து செஞ்சால் தான் அதை நல்லா ஒரே மாதிரி எல்லா பருப்பையும் வறுத்து ஆற வச்சு அரைச்சி டப்பாவில் போட்டு வச்சாதான் அந்த பொடியினுடைய மணமும் சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சிருந்து சாப்பிட்றதுக்கும் அந்த பொறுப்பொறுப்பு குறையாமல் இருக்கும். இதெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம சட்டுன்னு ஒரு பொடி செய்யணும், பொடி வீட்டில் தீந்து போச்சு பொடி செய்யணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டே நிமிஷத்தில் சட்டுன்னு பண்ணிடலாம். விதவிதமாக பருப்பெல்லாம் வறுத்துட்டு ஆற வச்சுட்டு அப்படியெல்லாம் இருக்க வேண்டாம். ஒரு சில பேசிக்கான பொருட்களை வச்சே இந்த பொடியை வந்து ரொம்ப சுவையாக பண்ணிடலாம். இது தோசையில் தூவிட்டு ரோஸ்ட்டு போட்டிங்கன்னா பொடி ரோஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான இட்லிக்கும் நல்லாயிருக்கும். அதே போல் இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்குமே அருமையாக இருக்குங்க. மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப சுவையும் மணமும் அட்டகாசமாக இருக்கும். இந்த பொடியை நம்ம செஞ்சுட்டு டப்பாவில் போட்டு வச்சுருந்து கூட பயன்படுத்தலாம். இன்ஸ்டண்ட்டாக உடனே பயன்படுத்தணும் அப்படிங்கிறதும் இல்லை. இதை வச்சுருந்து ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் பயன்படுத்தினாலும் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோவையும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபியை பார்த்துடலாம். இந்த பொடிக்கு தேவையான பொருட்கள் ரொம்பவே கம்மி தாங்க. ஒரு 7-8 பல்லு பூண்டு எடுத்துகிட்டு தோல் உரித்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு சேர்க்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். பேனை சூடு பண்ணிவிட்டு இந்த ரெண்டு ரெண்டாக நீட்ட நீட்டமாக கட் பண்ணோம் இல்லையா, அந்த பூண்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வரணும். இது வறுப்பட்டு வர்ற ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் சேர்த்து அது கூட வதக்கிக்கலாம். இந்த சலசலன்னு வரணும். இந்த பூண்டு நல்லா வெந்துட்டு கருவேப்பிலையும் நல்லா வெந்து வரணும். அந்த அளவு சலசலன்னு வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த பூண்டு கருவேப்பிலை வறுக்கிறது மட்டும்தாங்க டைம், வேறு எதுவுமே இதுக்கு அதிக டைமே செலவே ஆகாது. ரெண்டே நிமிஷத்தில் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக மணமாக இருக்கும். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு 5-6 வரமிளகா சேர்த்து வறுத்துக்கலாம். எனக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படிங்கிறதுனால 5-6 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நிறையா வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உப்பி செவந்து வந்துடுச்சு. எடுத்துகிட்டு ஒரு அரை கப்பு பொட்டுக்கடலை, இந்த பொட்டுக்கடலையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பொறு பொறுன்னு வரும். அதனால் இதையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம், 1/4 டீஸ்பூன் உப்பு. இதுக்கு வந்து உப்பு அதிகம் செலவாகாது. இந்த பொடிக்கு உப்பு கம்மியாக தான் சேர்க்கணும். இந்த பெருங்காயத்தையும் உப்பையும் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்து அதையும் வதக்கிக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். இந்த தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பூண்டு சேர்க்காதவங்க இந்த தேங்காய் மட்டும் சேர்த்து செஞ்சுக்கலாம். நான் இப்போ ரெண்டையுமே சேர்த்துருக்கேன். இந்த தேங்காயை அப்படியே செவந்து வர அளவுக்கும் ஈரத்தன்மை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டேன்.
இதை எல்லாத்தையுமே இப்போ நம்ம ஆற வைக்க போகிறோம். இதுக்கு நிறைய பொருட்கள் சேர்த்து வறுக்கணுங்கிறதே இல்லை. இந்த பூண்டு கருவேப்பிலை வறுக்கிற டைம் மட்டும்தான் உங்களுக்கு அதுக்கு ஒரு நிமிஷம் ஆகும். பாக்கி எல்லாத்தையும் வறுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் போடுறதுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் ஆகும். மிக்சி ஜாரில் முதல்ல நம்ம வறுத்த வரமிளகாயை மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைப்படுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால இதை முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுத்த பொட்டுக்கடலை, பூண்டு, கருவேப்பிலை, உப்பு, பெருங்காயம், தேங்காய் இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து இன்னும் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் பெரு பெருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் பெரு பெருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது தோசையில் தூவிட்டு ரோஸ்ட்டு செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. இந்த பொடி ரோஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பர்பாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நல்லெண்ணெய் சேர்த்து சூடான இட்லியில் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்ததுன்னா இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். இதே கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மல்டி பர்பஸாக யூஸ் ஆகும். சட்னியே தேவைப்படாது. ரொம்ப சுவையாக மணமாக அந்த பூண்டு தேங்காய் இதெல்லாம் சேரும்போது மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிருந்து ஒரு வாரம் 10 நாள் வரைக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். இது சீக்கிரமாக காலி ஆகிடும். சட்டுன்னு 2 நிமிஷத்தில் தயார் பண்ணக்கூடிய இந்த இன்ஸ்டன்ட் தோசை பொடியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ரெசிபியில் உங்களோட சந்திக்கிறேன். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.